ஏ மைத்துனா சகதேவா,
ஆ
இன்றைய தினத்திலே மாமா
என்று நான் உன்னை தேடி வந்தது என் மனைவி மக்கள் பிழைப்பதற்காக அல்ல.
ஆ
பாண்டவரை ராஜாக்களுக்கும் அது உங்க துரியோதனுக்கும் சமர் அப்படின்னா சூது பகடையாடி என்னென்னமோ சூது மார்க்கம் செய்தான்.
ஆ ஆ ஆ ஆமா
அது எல்லாம் நீங்கள் தாண்டி வந்து விட்டீர்.
ஆமா,
ஆமா
பன்னிரெண்டு வனம் ஒரு அக்காவகம் கழிச்சிட்டீங்க.
ஆமா.
இப்போ நேற்று யாரை தூதுக்கு அனுப்பினீர்?
நேற்றைய தினத்திலே உழுவாமா முனிவரை
உலகமாமுனிவர்.
ஆமா ஆமா,
தூக்கு அனுப்பி வச்சோம். புடிச்சு ஏற்றி வெளியே போடான்ட்டான் எங்க அண்ணன்.
அனுப்பிட்டான். அதன் பிறகு தர்மராஜர் என்று மற்ற உன்னை ஒன்னை தவிர மீதி, ஆமா மீதி நாலு பேரு உங்க அண்ணன் தம்பி அண்ணன் போறான், உன் மனைவி பாஞ்சாலி,
என்னை என்னை விடுத்து தனியா
ஆ ஆ ஆ கூப்பிட்டாங்க.
இவங்க கும்பலா கூடி மாமா கோவிந்தா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அங்க வந்த அதன் பிறகு என்ன சமாச்சாரம்னு கேட்டேன்.
ஆ
நீ கேட்டீங்க
கேட்டா.
ஆமா மாமா, அது நேற்று தினத்துல உலகு மாமனுவரை விட்டு அனுப்புனான்.
ஆ ஆமா.
அவன் நாடு கொடுக்க மறுத்து விட்டான். அது போனால் போகட்டும், பாண்டவர் ஐவர்களுக்காக நீ போய் நாடு கேட்க வேண்டும் அப்படின்னு என்கிட்ட உத்தரவிட்டார்கள்.
ஆ ஆ அப்படின்னு ஆமா.
அவங்க கிட்ட பூரா உத்தரவு வாங்கிறான்.
ஆமா.
அதனால் உங்களுக்காக பாண்டவர் ஐவருக்காக
எங்களுக்காக
ஆ ஆ
தூதுக்கு போகூரன் மன்னவா, உன்னையா துடிய கேட்குறேன் துடிய கேட்குறேன் போகுறேன் மன்னவா, உன்னையா துடிய கேட்குறேன் முன்னவாகவே. அதான் நல்லது கேட்காது அதத்தை சொல்லுவாயே, நல்லது கேட்காது அதத்தை சொல்லுவாயே. நாடிய உண்டானையும் தேடிய ஏன்னா நீ ஒரு சாஸ்திர ஜோசியம் பாக்குறிய, நீ ஒரு ஜோசியம் பாக்குறிய.
ஆமா ஆமா.
எனது அம்மா அம்ட்ட பிள்ளையா இருந்தாலும் எப்படி
ஆ அமிட்ட புள்ள இல்ல, பரியாரி விட்டு புள்ள
ஏதோ ஒன்னே அட கடந்து கால் பங்கு போட்டு வைக்கணும்.
போகணும், போதவா.
சிறு துரும்ப பல்குத்த உதவும். ஏதோ ஒன்னான ஒரு மனுஷனா மதிச்சு என் தலைவிதி நாடு
ஆ மதிக்க வேண்டியதில்ல. பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன வார்த்தை தானே, ஒரு வார்த்தை காட்டாங்களா, ஊரு நம்மள அசிங்கமா பேசும், இழிவா பேசும்.
சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சு கொஞ்ச நான் ஒரு மனுஷனா நினைச்சு அவங்க பேச்ச கேட்டு இப்ப நான் உங்களுக்காக
ஆ ஆ ஆ ஆ
எங்களுக்காக எங்க பங்காளி பங்காளி துரியோதனன்
உங்களுக்காக பாங்க கேட்க துரியோதனங்கிட்ட தூதுக்கு போறேன் உங்களுக்காக
ஆ
எங்களுக்காக எங்க அண்ணன்லாம் போ போயிட்டாங்க.
உங்களுக்கு தான். இனி என் பொண்டாட்டி பிள்ளை போய் போறேன்.
இல்ல நம்ம என்ன செய்ய போறோம் அதுல?
படினே கிடக்குது என் பிள்ளை, என் பொண்டாட்டி பையன் கிடக்குறான்.
இல்ல இல்ல என்ன என்ன ஆ ஆ சின்ன
திருப்பதியில கொட்டி சலிக்கிறாங்க பணத்தை எவனுக்கு மோகம் பணம். பின்ன எங்களுக்காக கூட போறேன் நானு உங்களுக்காக
எங்களுக்காக துரியோதனன் பாக வாங்கி வர தூதுக்கு தூதுக்கு போனால் என்ன மாமா, தூதுக்கு போகாத விட்டால் என்ன எங்கள் மாமா?
தூதுக்கு
தூதுக்கு தூதுக்கு போனால் என்ன மாமா? நீ போகாத விட்டால் என்ன எங்கள் மாமா? நீ போகாத விட்டால் என்ன? நீ தூதுக்கு போனா எனக்கு என்ன? நீ போகாத இங்கே இருந்தா எனக்கு என்ன? நீ எங்க எங்க அண்ணன் எங்க அண்ணன் துரியோதன அந்த நாட்டை எங்களுக்காக பாகம், எங்க அண்ணன் துரியோதன அவன் பாகம் கொடுத்தா எங்களுக்கு என்ன?
உங்க அண்ணா
இந்த நாட்டை கொடுத்தால் என்ன மாமா?
பாத்தியாடா பாத்தியாடா இவன் அண்ணனா?
என்ன கிரி பத்தியா?
நாட்டை கொடுக்காத விட்டால் என்ன மாமா?
அப்ப நான் தான்
ஏன் நீ சும்மா பாரு.
சண்டை மாதிரியா, அவன் என்ன ஒத்துமையா இருக்கிற மாதிரியா?
நாட்டை கொடுக்காம விட்டால் என்ன? துரியோதன எங்களுக்கு நாட்டு தர போறான்.
ஆமா
அத போய் நீ எங்களுக்கு வாங்காத போற.
ஏ பின்ன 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 உங்க ஆட்ட மக்களை முந்திட்டாங்க வந்து நானு.
என்ன ஐயா அதானா?
இவன் என்னமா என்ன பேச்சு பேசுறான் மாறான். நான் வந்த மாதிரி உடனே ஒரு மனுஷன் நினைச்சு ஆஹ் குற்றங்கள் சரி பார்த்து நானே அடிச்சுக்கணும் தான்.
அது இஷ்டம்.
பின்ன என்ன பண்ண
ஆ
தூது
இவனை தேடி வந்த மாதிரி இப்ப என்னன்னு பேசுறான் அவன்.
ஆ
நீ தூதுக்கு போனால் என்ன,
தூதுக்கு போனா எனக்கு என்ன?
என்ன?
போகாத போனா என்ன,
எனக்கு என்னயா? யோ
அப்படியா இருக்கு ஊருக்காக போறான்.
எனக்கு என்ன? நீ போனா எனக்கு என்ன? நீ போவாட்டா எனக்கு என்ன? அவன் கொடுத்தா எனக்கு என்ன? கொடுக்கட்டா என்ன? மாது கூந்தல் முடித்தால் என்ன மாமா?
ஆ
கூந்தல முடிக்காத விட்டால் என்ன எங்கள் மாமா? அவன் முடிக்காத விட்டால் என்ன? துரியோதன நாட்டை கொடுப்பான்.
ஆ
இவர் எங்க போய் எங்க வாங்கிட போறாரு? அவனே கொடுக்கலன்னு சொல்லி அவனை இவன் வாழணுவான்.
ஆ
நானா பாத்தியாடா பாத்தியாடா இதை நான் ஒரு மனுஷன் மனுஷன் வாங்க மாட்டேன்.
சாமி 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 சாமி.
என்ன
தலை மேல தூக்கி வச்சு இது எப்படி நம்ம திறந்துக்கிட்டு இது என்ன பேச பத்தியா?
ஆ காலை குடிச்சிட்டு கும்பிட்றானோ, காலை வாரி அடிக்கிறான்.
டேய் டேய் மாமா மாமா காப்பிடு மாமா காப்பிடு.
மாமன் காலை நன்னி முடி அவரு தோழியும் பிடிக்க வேணாம்.
நீ கேட்ட நீ காலையும் முடியுமானா காலையும் முடியும் போடா. நான் வந்து உன்னை மனுஷ மனுஷனா மதிச்சு தூதுக்கு போறான்னு சொல்றேன்.
ஆ போகலன்னா என்ன?
நீ போனா என்ன, போகலாம் என்ன, பால் கூந்தல் முடிச்சா என்ன, முடிக்காத போனா
ஆ என்ன?
இவ்வளோ காரணமும் இதுக்கெல்லாம் காரணம் பன்னெண்டு வருஷம் நாங்க காட்டுல அலைஞ்சது காரணம், ஓராண்டு அக்காத வாசம் நாட்டிலே நாங்க உருமாறி இருந்த காரணம், பத்திரி பாஞ்சாலி என் தேவி எங்களுக்கு எல்லாம் தேவியா இருப்பேன அந்த அம்மன் யாகஞ்சேரி கூந்தலை விரிச்சு போட்டு விரிச்சு மத்த இந்த கூந்தலை முடிப்பேன் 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 என்று
என்ன? ஆமா
ஆ
அலைஞ்சுக்கிறேன். பூரா
யார் நாயிட செய்யலாம்?
ஏன் ஏன் அன்னைக்கு துட்டார வந்து புடிச்சி
ஆ
வீரன் இன்னைக்கு பேசுறீ, இன்னைக்கு அம்மா வீரமா பேசுறீ.
ஆ பேசுறியா?
ஆமா, அந்த துச்சாதனன் உன் பொண்டாடி சேலை வச்சு இருந்தான்.
ஆ படுவு பிடிச்சி அவத்தானா
அன்னைக்கு அஞ்சு உட்கார ஓயும் உட்கார்ந்து இருந்தீங்க.
அங்கதானே நின்னீங்க. ஆ
ஏன் அவன் மயில புடுங்குது
ஏ மாமா, ஏ நாராயணா,
குடுக்குறது
என்ன?
இந்த பூமி பாரதம் இருக்க புறந்தாய புயல் பூமி பாரதம் இருக்க புறந்தாய புயல் வண்ணா, புறந்தாய புயல் வண்ணா. நீ எதுக்கு வந்த? நீ என்ன பண்ண போற? அனைத்து நீ மகாதேவன், நான் சகாதேவன்.
ஆமா,
உனக்கு தெரிஞ்சது பூரா அத்தனை எனக்கு தெரியும். இது கூட எங்க அண்ணன் நினைச்சுக்கிட்டு எங்க அண்ணன் நாலு பேர் உன்கிட்ட எல்லாம் தலையாடுறான். நீ போய் அவருக்கு தருவாரா? இவர் வாங்கி போறான், எங்களுக்காக போறான். அவன் கொடுப்பானா? அவன் கொடுத்தாலும் இவர் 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 போய் எங்க வாங்கி கொடுப்பான்.
என்னடா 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 அவன் பேசுறான்? என்னடா நீ பாத்து நின்னுங்கிற மணி
நான் அப்படியே சொன்ன சொத்த பணங்க ஆகிட்டு ஒரு கடி மருந்து இருக்குது ஆட்டுக்கு.
ஏ மாமா, சுவாமி நீ எங்களை பயாதி பகையாக்கி, சுவாமி நீ எங்களை பயாதி பகையாக்கி சண்டை முடிக்க வந்து பெருமாளே, இந்த சண்டை முடிக்க வந்து பெருமாள். அவன் எங்க அண்ணன், சொந்த அண்ணன், பெரியப்பா புள்ள, அவன் துரியோதன சத்தியமா அவன் நல்லவன்.
ஆமா.
அதுக்கெல்லாம் காரணம் நீதான்.
யாரா எது நட சொல்றேன் அண்ணா அண்ணானே இது என்னடா இப்ப?
கொஞ்சம் மாமன் எங்க அண்ணன் சத்தியமா நல்லவன்.
உன் கதை இன்னைக்கு இறங்கி போச்சு.
டேய், அவன் கொடுக்க மாட்டேன்.
நீ அந்த ஆளுகிட்ட மிரட்டலாம்.
நீ எப்ப எம்மாத்திரம் கங்கணம் காட்டுறான்?
இந்த இந்த சோசியக்காரங்கிட்ட உன் கதை வேவாது, உன் பயிர் வேவாது இன்னைக்கு.
ஏய், எங்க அத்தைக்கிறாள அந்த தேவையாம வந்து அஞ்சு அஞ்சுல நாலு சும்மா ஒரு புண்டம்.
ஓ ஆ ஆ ஆமா.
என் மாமுட்டுக்கு மட்டும் கொஞ்சம் வில்லன் பானாது.
என்ன
ஏற்கனவே இது பிறக்கும் போதே பெரிய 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 தொல்லை தான் கொடுத்துருது.
என்ன செய்வீங்க?
ஐயோ பந்தம் அது சொன்ன மூச்சுக்காது.
ஆ எப்படியா?
ஆமாண்டா, ஆ அத நல்ல பாம்பா உருவெடுத்து இதை பிறக்கும் போது இது நம்மளை விட எதிரி நமக்கு சமமான ஆளு.
அதான் எட்டருக்கு நீ எண்ணிட்டு சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது பிறக்கும் போதுன்னு தொட்டில படுத்துட்டு இருக்கும் போது நல்ல பாம்பா கொத்தி வேலை தொட்டெல்லாம் போனண்டா. ஐயா அத்தகாரி வல்லியான போய் பார்த்தது கிரி புள்ளியா வந்து நான் முடியுதா?
ஆ உன் கழுத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த கதையில மாட்டிக்கிட்டீங்க.
அதான் கொஞ்சம் நான் எட்டி சேர்ந்து பேசுறேன்.
ஓ, கொஞ்சம் பயம் பழைய கதை இருக்குதாட்டு இருக்கு ஒண்ணுகிட்ட.
மாமா
ஆ
மரம் முட்டுது.
நாராயணா, நீ என்ன பண்ண போற?
ஆ ஆ வந்த
நீ எதுக்கு வந்து பிறந்துக்கிற? நீ எதுக்கு வந்த? தாயாதி அவன் எங்களுக்கு பங்கு பங்காளி, அவனை எங்களுக்கு எல்லாம் விரோதமாக்கி
ஆ
ஏ உங்களுக்கு என்னன்னா
சண்டைக்காரன். அது எங்களுக்காக இவர் போறாரு, இவர் போறான், நாட்டை போறான், இவர் போறான். யோ
பின்ன முருகனுங்க பொண்டாட்டி புள்ள போய்க்கலாம்.
நீ மகாதேவ, நான் சகாதேவ. சிந்தித்தபடியா நீயும் நீ என்ன நினைச்சியோ, நீ எதுக்கு வந்து பிறந்தியோ?
ஆ ஆ
சரி, எதுக்கு வந்த சொல்ல சொல்ல பாப்போம்,
கங்க கங்காளதாரியா கையில
ஆ
எதுக்கு வந்த?
கையில காப்பு கட்டின்னு வந்து பிறந்துக்கிற கங்கணம்.
ஆமா கங்கணம். ஆமா,
உன் தங்கையாட்டுமான அங்காள ஆதிபராசக்தி மேல் மண்ணில் படுத்துங்கிறாளே உன் தங்கச்சி,
ஆ ஆ
சரி,
அவளுக்கு விரதகாலம் சாதிக்க, இந்த பூமி பாரதத்தை தீர்க்க, இந்த பூமி பூமாதேவிக்காக இந்த பூமி பாரதம் தீர்க்க அவளுக்காக வந்து பிறந்தவங்க.
ஆ குறைக்க பூமாதேவிக்கு. ஆ ஆ ஆ
சிந்தித்த படி அணியும் செய்தாலேன் நீ ஓய்ந்தாயன் அந்த செய்யனூரு
ஆ ஆ செய்யனூரு
முருதுலபம் மசவனி அன்று அன்று முளையில் அழகை முளைப்பால் உண்டு.
முளைவால் உண்டு. ஆ ஆ
வந்த பூதைக்கு அவன் விஷப்பாலை கொடுத்தா அதிகமான நீ சாவல.
ஆ இல்ல
அந்த விஷப்பால் உண்டு சகலனை உழைத்து பொதுவர் மனை சென்று அங்க வளர்ந்த மாலை கோளாறு விட்டு போய் பிறந்த.
ஆ ஆ வளர்ந்த மாலு பின்ன ஆ போற இடத்துல இருக்க வேண்டியதானே.
நீ எங்க பிறந்த? நீ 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 பிறந்த இடத்த நீ இருக்க முடியாத.
ஆ
உன் கறி நல்ல ரத்தம் தான் கோணம் விட்டு போய் வாங்கலாமா? நீ சாப்பிடலாமா? நீ தான் ஒரு சாமி, நீ தான் ஒரு கடவுள். யோ யோ யோ
என்ன பல்ல கட்டி கட்டி மரம் நிக்கிறவனி பேசாத.
நான் என்னத்த சொல்றது? என்ன வந்து நல்ல ரத்தம் இருக்குது அண்ணா, என்னகிட்டயே அது ரத்தம். நான் தான் என்னைக்கே சொல்லிட்டேன்.
அப்ப உன் ரத்த புறம் எங்கதான் போச்சு?
என்கிட்ட இருக்கிறது பூரா மானிட்டர் போட்டுருந்தான். என்கிட்டயே அது ரத்தம்.
தேவகி தேவிக்கும் வசுதேவருக்கும் பிள்ளையாக பிறந்து வசுதேவர் படையாட்சிக்கு பிள்ளையா பிறந்து போனார் ஒரு சாப்பிட்டு அங்க போய் பிறந்த, அங்க போய் வளர்ந்த.
ஆ ஆ ஆமா, பிறந்த வளர்த்த.
அப்படி வளர்ந்தாயே ஒருவருக்கும் தெரியாது உண்மை ஆழியை.
ஆ ஆ
இங்க யாருக்கு தான் நீ ஏமாத்திடலாம் நீ உன் வேலையை.
ஆமா, அந்த அஞ்சு பேர்கிட்ட ஏமா சொல்லலாம்.
இது கூட எங்க அண்ணன் ஆமா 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 தலையாடுறான் எங்க அண்ணன்.
தங்கச்சி அந்த நாலு ஆளுவ அவங்ககிட்ட போய் ஏமா சொல்லலாம்.
ஆமா, ஒருவருக்கும் தெரியாது உண்மையை யான் அறிவேன்.
ஆ உண்மையாக நான் அறிவேன்.
இது உண்மையாக திருகுலத்தின் செயல் என்று சொன்னேன் தெய்வ மன்னன் இல்லையா?
ஆ ஆ தெய்வம் அண்ணா. ஆ என்ன
வேற யாருக்கா உன் வேலையை காட்டு. இவர் இவர் போறாரா, இவர் போய் அவர் கொடுப்பாரா, இவர் போய் வாங்க போறாரா?
வாங்க போறாரா?
யோ, நீ ஒரு சாமி உண்மை சத்தியமாக இருக்காங்க கிடையாது.
ஏய், அப்ப உங்களுக்காக வந்தியா நானு?
ஓ ஓ
ஏய், இந்த மாமட்ட உப்பு எடுக்க முடியாது பழகுது.
நம்ம கதை தெரிஞ்சு போச்சு, எதுக்கு வந்திருக்கோன்னு.
இந்த மௌனம் இங்க விடக்கூடாது.
ஆ ஆ ஆமா
இங்க விட்டா பூரா பேரும் காத்து பார்த்து நம்ம மூஞ்ச காய்ப்பு மூஞ்சுவாங்க.
ஆமா,
அதுக்காக இவனை தனியா இழுத்துட்டு போக போறேன்.
காலையில ஆறு மணி வரையும் கூட போய் எனக்கு கோபம் வராது.
அப்படி இல்லடா, இங்க விடக்கூடாது இவனை.
விடுற வானம் பூரா உனக்கு தான்.
இவனை எங்க விட போற?
நான் ஏன் கோச்சிக்கணும்?
இவனை எங்க கொண்டு போவான் தெரியுமா?
என்ன?
தெரியுமா?
ஆ புறப்படு.
இப்ப சொல்ற மாதிரி. ஏ சகாயோ,
மாமா, ஏ மகாதேவா, நீ மகாதேவா சகாதேவா, உனக்கு என்ன தெரியும்?
ஆமா, ஆனா சீராக நால்வருமே சொன்னபடி நீ சொல்லாமல்
சீராக நாள் வரையுமே சொன்னபடி நீ சொல்லாமல்.
என்ன?
நாலு பேர் ஏன்டா என்ன கூப்பிட்டீங்கன்னு கேட்டேன்.
ஆமா
அவன் நாலு பேரும் மாமா எங்களுக்காக போய் நாடு கட்டுவா அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆமா ஆ சொல்லாமல் ஆ
அதை போல நீ ஒரு வார்த்தை சொல்லாமல் நீ என்ன சொல்ற? அவன் சீராக நான் வருமே சொன்னபடி நீ சொல்லாமல் அட சீராக பேச வந்தாய், அட திறமையோடு என்னிடத்தில் திறமையா என்கிட்ட பாக்குறேன்.
ஆ ஆமா.
அது இங்க பார்த்து வேண்டாம்.
ஆ
அட வாராய் நீ அந்த ரங்க மண்டபத்தில்
ஆ மண்டபத்தில்
இவன் எங்க விடக்கூடாது, தனியா கொண்டு போகணும்.
அந்தரங்க மண்டபத்துக்கு கொண்டு போ. போய் ஆ எல்லாம் தெரிஞ்சிடும்.
இங்க ஒண்ணு அறிஞ்சா உலகம் அறியும். ஆஹ் இவன் பேசுற வார்த்தையை பார்த்தா நாம எதுக்காக பூமி பாரம் தீர்க்க வந்திருக்கிறோம் அந்த கதையை இந்த மகன் கண்டுபிடிச்சான்.
ஆ ஆமா. ஆ எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆஹ் அதனால அட வாராய் அந்த ரங்க மண்டபத்தில்
அதனால் ஆ மண்டபத்தில்
அடவன்மையுடன் இருவருமாய் அங்கே சென்று
இருவரும் அங்கே சென்று
அட பாரதமோ முடிக்கும் தேதி இன்று நாளில்.
ஆ பாரதமும் முடிக்கும் இன்று நாளில்
எப்படி இந்த நாளில் அட அங்க பார்த்து வேணாம் பேசிடுவோம். ஏ சகாதேவா, நம்ம இங்க பேச வேண்டாம்.
மாமா
ஆமா.
என்ன அந்த நாலு பேரும் சொன்னபடி நீ சொல்லல, நீ டேருக்கு மாதிரி பேசுற.
அந்தரங்க மண்டபம் ஆ பேசுற.
அதனால் நாலு பேர் இருக்க மத்தியில பேசுறான்.
ஆ ஆமா
அப்புறம் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நெல்லிக்குள்ள வச்சு இன்னும் எனக்கு நீ அர்த்தமாவன்.
ஆமா. பின்ன ஆ
அதனால பத்து மக்க மாமன் பக்க நம்ம இங்க காரி முடிஞ்சுக்கணும், பாக்குறவங்க காரி முடிவாங்க.
ஆமா. ஆ ஆமா
அது ஒரு அந்த ரங்க ரகசியம் பேசக்கூடிய மண்டபம் இருக்கு.
இருக்கு.
அங்க போய் மண்டபத்துல உன் கருத்தையும் என் கருத்தையும் தனியா உட்காந்து பேசுவோம்.
அந்த ஆயிரங்கால் மண்டபம். ஆ அங்க போய் பேசிக்கோ. ஆமா ஆமா
நாலு பேரு எங்க அண்ணனுக்கு ஒண்ணும் தெரியாது, அவன் தலையாடுறான்.
ஆமா
நீ எங்க அண்ணன் அர்ஜுன் அதை ஓட்ட பாரு, அதை ஓட்ட பாரு.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆ
எங்க பத்தி பாஞ்சாலி, என் தேவியா இருக்கிற பாஞ்சாலி, பாஞ்சாலி வந்து பிறந்து நீ பாருங்க அமரில், நீ எதுக்கு வந்த, நீ என்ன பண்ண போற, எங்க வந்துக்கிறன்னு பூரா எனக்கு தெரியும்.
உன் கதையை எடுத்து விடு.
நீ பாருங்க அமரில் யாவரையும் நீராக்கி, நீர்னா சாம்பல்.
ஆ யாவரையும் நீராக்கி, ஆ விபூதின்னு சொல்லுவாங்க அதை.
ஆமா,
யாவரையும் நீராக்கி.
இந்த உலகத்தையே அழிச்சிட்டு எங்க எங்களை அஞ்சு பேரையும் என் பத்தினியா இருக்கிற பாஞ்சாலியும் எல்லாரையும் சாம்பல் ஆக்கிட்டு நீ போறதுக்கு வந்துக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆ ஆ வந்திருக்க.
நீ பாருங்க அமரில் யாவரையும் நீராக்கி பூபாரதத்திற்கு வந்தாயோ வண்ணா
அமரில் நீராக்கி புயல் வண்ணா.
கோபாலா கோவிந்தா போரிலோ நீ என்று இந்த மகாபாரதம் மற்றவர் ஒருவர் தான்.
ஆ கோவிந்தா ஆ நீ என்று ஒருவர் காணேன்.
என் மாவன ஒன்னால் தான் இந்த பாரதம் நடந்துக்குது.
ஆமா ஆமா
நீ தான் இருக்கிற காரணமே.
சரி.
அவன் எங்க அண்ணன் நல்லவன் துரியோதனன்.
ஆமா. ஆ நீந்தான்.
இதுக்கு எல்லாம் காரணம்
நான் நான் என்ன வைனுமா பார்த்தா பார்க்க போனா நான் என்ன என் முன்னாடி பிள்ளைக்காக வந்து வாதாடுற மாதிரி இருக்குது.
ஆ என்ன என்ன
இந்த அம்மாவும் என்ன ஏன் மேல படி போடுறான்.
இப்ப என்ன எங்க போன சொன்ன?
அந்த மண்டபம்.
புறப்படு.